அனைவருக்கும் வணக்கம். மயில் நிற மங்கை அத்தியாயங்கள் எட்டு மற்றும் ஒன்பது. மரக்கலங்களை கண்ட அவர்களுக்கு மாயாஜாலம் போன்ற காட்சியும் தென்பட்டது. சமீபத்தில் தெரிந்த விளக்குகள் மறைந்து பிறை போன்ற பல வடிவங்கள் கடலுக்கு மேலே அந்தரத்தில் தோன்றின. பிறகு பெரும் அளவில் உள்ளங்கை வடிவத்தில் ஒளி பிழம்புகளும் தோன்றின. அதையடுத்து இரண்டும் சேர்ந்து எருமை கிடாவின் தலை போன்ற வடிவத்தை ஒளி பிழம்புகளாக காட்டின. அது போன்ற வடிவங்கள் ஐந்து தெரிந்தன. ஏதோ ஐந்து ராட்சச எருமைகள் கடலில் ஊர்வது போல எருமை கிடாவின் தலை போன்ற முகப்புகளுடன் மரக்கலங்கள் வந்து கொண்டிருந்ததைக் கண்ட அபராஜிதன் எதிரி செய்யும் ஜால வித்தைகளுக்கான காரணத்தை எண்ணி சிரித்து கொண்டான். தன்னை மிரட்டும் வகையில் எதிரி தன் பலத்தை காட்டவே இவ்வாறெல்லாம் பந்தங்களால் ஒளிவெள்ளத்தை உண்டாக்கி காட்டுகிறான் என்பதை உணர்ந்தான் அபராஜிதன். இதற்கிடையில் மேலும் நெருங்கிய அந்த மரக்கலங்கள் அடுத்தடுத்து ஒரே வரிசைக்கு வந்து நின்றன. நங்கூரங்களையும் தடால் தடாலென பாய்ச்சின. இவற்றையெல்லாம் கண்ட நிலையில் பேச முற்பட்ட மாவலிராயன், எதிரியிடம் ஐந்து மரக்கலங்கள் இருக்கின்றன. நமக்கு பின்னால் நமக்கு இணையாக சுவர் போல நிற்கின்றன. நங்கூரமும் பாய்ச்சி இருக்கின்றன. இவற்றோடு இந்த நடுக்கடலில் மோதுவதால் நமக்கு பயன் ஏதும் இல்லை. எனவே காற்றும் சாதகமாக இருக்கும் இந்த நிலையில் பாய் விரித்து விடுவோம். அவர்கள் நங்கூரத்தை எடுத்து நம்மை துரத்தி பிடிக்க எளிதில் முடியாமல் திணறுவார்கள். நாம் சோழ மண்டல கடற்கரைக்கு போய் அவர்களை இழுத்து முறியடிப்போம் என்றான். அந்த திட்டம் அவ்வளவாக சரியில்லை என்பதை அபராஜிதன் முகம் புலப்படுத்தியது. பக்கத்தில் இருந்த சீனனை பார்த்து, நீ என்ன சொல்கிறாய் சீனா என கேட்டான். மாவலிராயன் சொன்னது போல இந்த கலங்களுடன் மோத வேண்டாம் பிரபு என்றான். ஏன்? அந்த கலங்களை பார்த்தீர்கள் அல்லவா? அவை அனைத்தும் உன்னத வகையைச் சார்ந்தவை. உம் நடுவில் இருக்கும் மூன்று கலங்கள் கர்ப்பிணி உட்பிரிவையும் ஓரமாக இருக்கும் இரு கலங்கள் அனூர்த்தவா உட்பிரிவையும் சேர்ந்த போர்க்களங்கள். ஆம், உயரத்தை பார்த்தால் அப்படித்தான் தெரிகின்றன. கர்ப்பிணி கலங்கள் மிகவும் உயரமானவை பிரபு. அனூர்த்தவாவின் உயரம் சற்று குறைவு. ஆனால் இரண்டுமே தீய பயனை விளைவிக்க கூடியவை. உயரத்திற்கேற்ற கனம் இருக்கும். நம்முடைய கலங்களோ உயரமற்றவை. வேகமாக ஓட முடியுமே அன்றி கர்ப்பிணி கலங்களுடன் மோதும் அளவிற்கு வலுவற்றவை. அது மட்டுமல்ல பிரபு, நமது கலங்கள் எதிரியை நெருங்கும் நிலையில் உயரத்தில் இருக்கும் எதிரியால் நம் மீது எளிதில் வானங்களை வீசியும் தீ மூட்டியும் நம்மை அழித்துவிட முடியும். ஆகவே மோத வேண்டாம் பிரபு.
ஆகவே பாய் விரித்து ஓடிவிடலாமா? அது கோழைத்தனம். நாங்கள் எங்கள் நாட்டில் கையாளுகிற முறையே வேறு. சாதாரணமாக கர்ப்பிணி கலங்களையும் அனுர்த்தவா கலங்களையும் நாங்கள் எதிர்த்து போரிடுவதில்லை. அவற்றுக்கு பணிவது போல வேஷமிட்டு ஒன்றாகி விடுவோம். தீய பலன்களை விளைவிக்கும் இத்தகைய கலன்கள் பெரும்பாலும் கடற்கொள்ளைக்காரர்களிடமும் வர்த்தக போர்வையில் ஏமாற்றி வரும் சுயநல பழங்குடிகளிடமே இருக்கின்றன. ஆகவே இந்த முறையைத்தான் நாம் கையாள வேண்டும் பிரபு. அடிமை வேடம் போடுவோம். நான் வேண்டுமானால் தூது போகிறேன் என்றான் சீனன். அதை சொன்னபோது அவனது குரலில் கூட அச்சம் தொனித்தது. அனைத்தையும் கேட்ட அபராஜிதன், சீனா, உன் தந்திரங்களுக்கு இப்போது வாய்ப்பில்லை, நேரமும் இல்லை. நம்முடைய எதிரிகள் இந்த ஐந்து மரக்கலங்கள் மட்டும்தான் என்றால் உனது உபாயத்தை கையாளலாம். ஆனால் நான் அப்படி எண்ணவில்லை. மாவலிராயனின் யோசனையும் சரியல்ல. இத்தகைய பயங்கரமான கலங்கள் எதிரியிடம் இருக்கும் என நாம் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே சற்று துணிந்துதான் காரியம் மாற்ற வேண்டும் என சொல்லிவிட்டு, இந்த ஐந்து மரக்கலங்களும் ஏன் இந்த நடுக்கடலில் நங்கூரம் பாய்ச்சி இருக்கின்றன என கேட்டான். இயல்புக்கு விரோதமாக இருக்கிறது என்றான் ஒரு உபதளபதி. நம்மை பின்னுக்கு வராமல் தடுப்பதே எதிரியின் எண்ணம் என்றான் மற்றொருவன். நாம் முன்னால் போய்க் கொண்டிருக்கும் போது இவர்கள் பின்னால் சுவர் போட்டு என்ன பயன் என கேட்டான் அபராஜிதன். அப்படியென்றால் என உபதளபதியின் குரல் சற்று விபரீதமாக ஒலித்தது. நமக்கு முன்னால் எதிரியின் வேறு ஒரு பிரிவு வேகமாக நெருங்கிக் கொண்டிருக்க வேண்டும். ஆகவேதான் முன்னால் தெரிந்த இந்த கலங்கள் நமக்கு பின்னால் வந்து சுவர் போடுகின்றன. நாம் மோதாமல் நகர்ந்தால் நம்மை பின்தொடரும். ஒரு கட்டத்தில் எதிரிகள் முன்னும் பின்னுமாக நிற்பார்கள். இடையில் நாம் சிக்கிக் கொள்வோம். நமது கதி அதோ கதிதான். அபராஜிதன் மிகவும் நுட்பமான விஷயங்களை அலசுவதைக் கண்ட மாவலிராயன், இவனை போய் விஷயம் தெரியாதவன் என சந்தேகப்பட்டோமே என எண்ணி வெட்கப்பட்டான். பிறகு, கட்டளையிடுங்கள் தளபதி என்றான் பரவசத்துடன். மாவலிராயரே, உபதளபதிகளே, இந்த சுவர் பொழுது விடிவதற்குள் உடைக்கப்பட வேண்டும். எதிரியின் இரண்டாவது பிரிவு நமக்கு முன்னால் தென்படும் முன்பாக உடைந்தாக வேண்டும். அவற்றில் எதையும் பிடிக்கும் நோக்கம் நமக்கு வேண்டாம், அழித்து விடுவதே நல்லது. ஆகவே மாவலிராயரே, நீர் நமது கலங்களில் மூன்றாவது கலத்தை இயக்கிச் சென்று எதிரியின் சுவற்றை நெருங்கும். ஆனால் மோதிவிட வேண்டாம். மோதுவது போல போக்கு மட்டுமே காட்டும். ஒரு கலமாவது உம்மை தாக்க நங்கூரத்தை தூக்கிவிட்டு நகரும். அதுவரை நான் சொன்னபடியே செய்யும். பிறகு நான் கவனித்துக் கொள்கிறேன். உபதளபதி, நீ இரண்டாவது கலத்தை இயக்கி வலப்புறமாக எதிரியை அணுகுவது போல போய் மோதாமல் பின்புறமாக போய்விடும். களத்தில் பாய்கள் எதுவும் பறக்க வேண்டாம் என்றான் பல்லவ இளவல். திட்டத்தை கேட்ட சீனனோ, துணிகரமான திட்டம் பிரபு என பாராட்டிவிட்டு, இதில் என் பங்கு என்ன என்றதும் அபராஜிதன் அளித்த பதில் அவனது செவிகளில் நாராசமாக ஒலித்தது. எனக்கு பங்கில்லையா என கேட்கவும் செய்தான். ஆம், இதில் பங்கில்லை, உனக்கு பெரிய விஷயம் ஒன்று இருக்கிறது என கூறிய அபராஜிதன் செவியில் எதையோ ஊதியதும் சீடனின் குதூகலம் அளவுக்கு மீறி போயிற்று. கடலில் குதித்து உடனே மறைந்தான். அதையடுத்து போர் நடவடிக்கைகள் மும்முரமாக நடந்தன. அபராஜிதனின் ஆணைப்படி மூன்றாவது மரக்கலத்தை இயக்கிய மாவலிராயன் எதிரிக்கு இடப்புறமாக சென்று திடீரென வாணங்களையும் அம்புகளையும் எடுத்து வீசும்படி உத்தரவிட்டான். எதிரிகளின் அனூர்த்தவா கலங்கள் எதிரே தென்னை மர உயரத்திற்கு நின்றிருந்தன. அவற்றை அதிகமாக நெருங்காமல் மாவலிராயன் வீசிய வாணங்களும் அம்புகளும் எவ்வித சேதத்தையும் எதிரிக்கு உண்டாக்கவில்லை. எதிரியின் தரப்பிலிருந்து ஒரு வாணம் கூட வந்து விழவும் இல்லை. இதனால் சற்றே துணிந்த மாவலிராயன் தன் கலத்தை மேலும் சற்று நெருங்கிச் செல்ல பயணித்த போது விபரீதம் விளைந்தது. திடீரென எதிரியின் இரண்டு அனூர்த்தவா கலங்களும் மாவலிராயனை நோக்கி நகரலாயின. அதெப்படி சாத்தியம் என யோசித்து குழம்பிய மாவலிராயன் தன் கலத்தை பின்னடையச் செய்ய தீர்மானித்து சுக்கானை திருப்ப உத்தரவிட்டான். ஆனால் சுக்கான் திருப்பப்படவில்லை. மாவலிராயனின் கலம் மேலும் மேலும் எதிரியை நோக்கியே சென்றது. ஏதோ சூது நடக்கிறது என சந்தேகித்த மாவலிராயன் துடுப்பு தள்ளுவோரை கவனிக்கச் சென்றான். அதற்குள்ளாகவே முன்னோக்கி நகர்ந்த எதிரியின் இரு கலங்களும் மாவலிராயன் கலத்துடன் டமால் என மோதின. தனக்கற்ற பாணங்களை அதன் மீது வீசின. அதையடுத்து மாவலிராயனின் மரக்கலத்தில் தீ உண்டாகி தளமும் நடுத்தண்டும் படீர் படீரென வெடித்து சிதறின. வீரர்கள் உடனே கடலில் குதித்தார்கள். சிலர் தீ வெடிப்பின் போது தூக்கி எறியப்பட்டார்கள். விரைவிலேயே அவனது கலம் பெரும் ஜுவாலையுடன் பயங்கரமாக நீரில் மூழ்கலாயிற்று. மாவலிராயனின் கலம் எதிரியை மென்மேலும் நெருங்கிச் சென்று கொண்டிருந்த போது அங்கு ஏதோ நடந்துவிட்டது என்பதை தொலைவில் தனது கலத்தில் இருந்தபடியே கண்ட அபராஜிதன் அது தீப்பற்ற தொடங்கிய நேரத்திலேயே தன் கலத்தை எதிரியின் கர்ப்பிணி கலத்தை நோக்கி செலுத்தினான். துடுப்புகள் வேகமாக துளாவப்பட்டன. அந்த கப்பலில் இருந்தவர்கள் மாவலிராயனின் கலம் படும்பாட்டை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். ஆதலால் மின்னல் வேகத்தில் நெருங்கிய அபராஜிதனின் கலத்தையோ அருகில் வந்த அவனது கலம் அகழ்வாட்டத்தில் திரும்பி நின்று தாக்க முற்பட்டதையோ உரிய நேரத்தில் கவனிக்கவில்லை. கர்ப்பிணி கலத்தை போன்ற கனமோ உயரமோ இல்லாத தீர்க்கா வகையைச் சேர்ந்த அபராஜிதனின் கலத்திற்கு வேறு எந்த கலத்திற்கும் இல்லாத நீளம் இருந்தது. இரண்டு கர்ப்பிணி கலங்களை உள்ளடக்கிவிடக்கூடிய நீளம் இருந்ததால் அது அந்த கலங்களை அணுகி அகல வாட்டத்தில் திரும்பிக் கொண்டதால் இரண்டு கர்ப்பிணி கலங்களின் உயரத்தில் இருந்தவர்களால் அதன் நடவடிக்கைகளை சரியாக கவனிக்க முடியவில்லை. அந்த நேரத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டான் பல்லவ இளவல்.
நீள அகலமாக இருந்த அவனது களத்தின் இரண்டு முனைகளிலும் போர் பொறிகள் நிறைய அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றின் மூலம் விஷ அம்புகளையும் எரியம்புகளையும் எய்வதற்கு போதுமான வீரர்களும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். எனவே பந்தங்கள் எதுவும் எரிக்காமல் இருளில் மூழ்கடித்துக் கொண்டு தனது களத்தை கர்ப்பிணி கலங்களின் நிழல் விழும் தூரத்திற்குள் செலுத்திய அபராஜிதன் எரியம்புகளையும் விஷ அம்புகளையும் எய்ய கட்டளையிட்டான். ஆதலால் அவற்றை மழையென பொழிந்தார்கள் வீரர்கள். போதாக்குறைக்கு அவனது களம் கர்ப்பிணி கலங்களுக்கு மிக அருகில் வந்துவிட்டபடியால் அவற்றின் அடிப்பாகங்களில் அம்புகளையும் பாணங்களையும் நன்றாக எய்ய முடிந்தது. இந்த திடீர் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் கர்ப்பிணி கலங்கள் நங்கூரங்களை தூக்கி நகர முயன்ற போது முன்கூட்டியே தீர்மானித்திருந்த பல்லவ இளவல் தன் களத்தின் இரு முனைகளின் அடிபாகத்திலும் பொருத்தப்பட்டிருந்த ராட்சத எஃகு கத்திகளை உந்தும் விசையை முடுக்க வைத்தான். கத்திகள் நீண்டன கர்ப்பிணி கலங்களின் அடிப்பாகத்தை நோக்கி. அந்த அடிப்பாகத்தை கத்தி முனைகள் குத்தி தாக்கிய போது எதிரி கலங்கள் நங்கூரம் எடுத்து அசையவே மிகவும் எளிதாக போயிற்று. கத்தி முனைகளில் மோதி டமால் என அந்த கலங்களின் அடிப்பாகங்கள் உடனே பிளந்தன. அடிப்பாகம் பிளந்து தத்தளித்த நிலையில் இரண்டு கலங்களும் நீரில் மெல்ல மெல்ல மூழ்கலாயின. இரண்டாவது பரக்கலத்தை இயக்கிய பல்லவ உபதளபதி தனது பணியை சாமர்த்தியமாக செய்தான். பல்லவ இளவல் இரண்டு கர்ப்பிணி கலங்களை மூழ்கடித்த வேளையில் மூன்றாவது கலத்தை அணுகிய அவனோ அபராஜிதனைப் போலவே போரிட்டான். ஆனால் அவனது தாக்குதல் நேர் எதிர்ப்புறத்தில் நடந்தது. எனவே யார் யாரிடம் கவனம் செலுத்துவது என குழம்பிய போது எதிரியின் அந்த களத்தின் அடிபாகத்தை பிளந்தான் உபதளபதி. ஏக காலத்தில் மூன்று கர்ப்பிணி களங்கள் அழிந்து விட்டதை மாவலி ராயனின் களத்தை கவிழ்த்த அனூர்த்தவா கள எதிரிகள் கவனித்து வியந்தார்கள். ஒரே வரிசையில் மூன்று களங்களும் மூழ்கியதால் வழி தடைப்பட்டது. அபராஜிதனின் களமும் உபதளபதியின் களமும் அந்த தடைப்பட்ட களவரிசைக்கு இப்புறமும் அப்புறமுமாக இருந்து விட்டதால் உடனடியாக இரண்டும் இணைய முடியவில்லை. அதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள அந்த அனூர்த்தவா களங்கள் இரண்டும் முற்பட்ட போது மேலும் ஒரு விபரீதத்தை விளைவித்தான் பல்லவ இளவல். கர்ப்பிணி களங்களை விட உயரத்தில் குறைந்த எதிரியின் அனூர்த்தவா களங்கள் தன்னை நோக்கி நகர்வதை கண்டதுமே தன் உபதளபதியின் மரக்கலத்துடன் இணைய முற்படுவது போல மூழ்கிய கப்பல்களுக்கு அப்பால் களத்தை நகர்த்தினான் பல்லவ இளவல். அவனது போலி முயற்சியை நம்பிவிட்ட எதிரி அதற்கு தடை விதிக்கும் எண்ணத்தோடு முன்னேறி அபராஜிதனின் களத்திற்கும் மூழ்கிவிட்ட களங்களுக்கும் இடையிலும் உள்ளே நுழைந்தான். அப்படி நுழைந்து கணிசமாக முன்னேறும் வரை போக்கு காட்டிய பல்லவ இளவல் தன் களத்தின் சுக்கானை விற்றென சுற்றிவிடவே அவனது களம் மிக வேகமாக சுழன்றது. அப்படி சுழன்று எதிரியின் களங்களுக்கு அருகாமையிலும் வந்தது. அதன் இருமுனை கத்திகள் நீண்ட நிலையிலேயே இருந்தன.
எனவே சுழற்சியின் போது அந்த கத்திகளின் முனைகள் எதிரிகளின் கலங்களது அடிபாகங்களை மெல்ல உரசின. அதன் ஆபத்தை உணர்ந்த எதிரி கலங்களை விலகிச் செல்ல முயன்றான். அப்படி முயலவும் அந்த கலங்கள் பின்னடைய முடியாமல் மூழ்கிவிட்ட கப்பல்களால் உண்டான வழித்தடையினால் சிக்கிக் கொள்ளவும் சரியாக இருந்தது. அதற்காகவே காத்திருந்த அபராஜிதன், உம் கொக்கிகளை விசிறுங்கள், பானங்களை எறியுங்கள் என இரைந்து கட்டளையிட்டான். இதற்கிடையில் உபதளபதியின் களமும் இப்புறத்திற்கு வந்துவிட்டதால் அதிலிருந்த வீரர்களும் இரும்பு கொக்கிகளையும் கயிறுகளையும் வீசி எதிரியின் களங்களுக்கு தாவலானார்கள். வான வேடிக்கைகள் பயங்கரமாக நடந்தன. வீரர்கள் வாள்போரிலும் இறங்கினார்கள். இந்த நிலையில் தற்காப்பு போர் மட்டுமே சாத்தியம் என்பதை உணர்ந்த எதிரி சமாதான சங்கை எடுத்து ஊதினான். களத்தில் பறந்து கொண்டிருந்த ஈழ நாட்டு கொடிகள் கிழித்து எறியப்பட்டன. பல்லவன் பதாகைகள் ஏற்றப்பட்டன. தனது இரண்டு களங்களையும் எதிரியின் இரண்டு களங்களையும் அந்த போர்த்தளத்திலிருந்து விலகும்படி கட்டளையிட்டான் அபராஜிதன். கட்டளைகள் மிக துல்லியமாகவும் விரைவாகவும் நிறைவேற்றப்பட்டன. பல்லவ வீரர்கள் சிங்கள வீரர்களையும் தலைவர்களையும் அவரவர் களங்களிலேயே சிறை செய்தார்கள். களங்களின் தளங்களும் இதர பகுதிகளும் நீரால் கழுவி சுத்தம் செய்யப்பட்டன. காயம்பட்ட வீரர்கள் அந்தந்த மரக்கலங்களிலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டார்கள். களங்களில் பல்வேறு காரணங்களால் மரணமடைந்தவர்களின் சடலங்கள் கடலில் தூக்கி எறியப்பட்டன. எதிரிகள் நிராயுத பாணிகளாக்கப்பட்டார்கள். அவர்களது களங்களில் இருந்த ஆயுத வகைகளும் உணவு வகைகளும் வானங்களும் பல்லவரின் களத்திற்கு மாற்றப்பட்டன. அந்த இரு களங்களில் இருந்த பொறிகளும் சிதைக்கப்பட்டன. இருநூற்று சொச்ச சிங்கள வீரர்களை அந்த களங்களிலேயே வைத்து பல்லவ உபதளபதிகள் சிலரோடு மல்லை துறைமுகத்திற்கு அனுப்பி வைத்தான் அபராஜிதன். மல்லையில் வந்த வீரர்களை சிறையெடுக்கும் ஓலை ஒன்றும் துறைமுக காவலனுக்கு கொடுத்து அனுப்பப்பட்டது. அனூர்த்தவா களங்கள் இரண்டும் அந்த வகையில் சிறைப்பட்ட வீரர்களுடன் மல்லைக்கு புறப்பட்ட பிறகு மாவலிராயன் போரில் உண்டான இருதரப்பு சேதங்கள் பற்றியும் தெரிவித்தான். அபராஜிதன் அவற்றையெல்லாம் சம்பிரதாயமாக கேட்டுவிட்டு தனது அறைக்கு சென்று கால் நீட்டி படுத்தான். உடல் அசதியால் அவனது கண்கள் உடனடியாக உறக்கத்தை தழுவின. உறக்கம் விழித்த போது தன்னை மென்மையானதொரு பொருள் தழுவி கிடந்ததை கண்டு உடனே திடுக்கிட்டான். அபராஜிதனை தழுவி கிடந்த அந்த மென்மையான பொருள் வேறு எதுவும் அல்ல, மயில் நிற மங்கைதான். அவனை எல்லா உபதளபதிகளும் அவ நம்பிக்கையோடு பார்த்தது முதல் மிகுந்த மரியாதை காட்டி போற்றியது வரையிலான அனைத்து நிகழ்ச்சிகளையும் தனித்து நின்று பூரணமாக கண்டது அவள் மட்டுமே. பல்லவ இளவலை கண்டு அந்தந்த சமயங்களில் அவரவர்களும் ஒவ்வொரு விதமாக நடந்து கொண்டார்கள். ஆனால் அபராஜிதனோ அனைவரும் தன்னை சந்தேகித்த போதும் சரி, பெரும் வெற்றி பெற்ற நிலையில் அனைவராலும் பாராட்டப்பட்ட போதும் சரி, எவ்விதமான வித்தியாசமும் இல்லாமல் இயல்பாகவே நடந்து கொண்டான்.
நிதானமும் தவறாமல் கவனமும் பிசகாமல் விவேகத்தையும் இழக்காமல் உறுதியாக இருந்தான். அதை தெளிவாக உணர்ந்து கொண்ட அந்த பாண்டிய நாட்டு பெண் அவன் மீது அளவு கடந்த மதிப்பையும் அன்பையும் கொண்டாள். நிலத்தின் மேல் இருந்தாலும் நீரின் மேல் இருந்தாலும் எதையும் சகஜமாக சமாளித்து வெற்றியும் பெற்றுவிடும் அவனது ஆண்மையை எண்ண எண்ண அவளது உள்ளமும் உடலும் புல்லரித்தன. எதற்காகவோ தன்னைத்தானே நொந்து கொண்டாள் அவள். சில தினங்களில் மரக்கலங்களில் தன்னை ஆடவிட்டு ரசித்தும் தன்னோடு ஆடி ரசிக்க விட்டுமாக அவன் போக்கிய வேலைகளை பரவசத்துடன் எண்ணி பார்த்தாள். தன் வாழ்க்கையில் ஆனந்தப்படக்கூடிய பகுதிகள் உண்டு என்றால் அது அந்த நாட்களாகத்தான் இருக்க முடியும் எனவும் அவள் கருதினாள். இப்படி ஒரு எண்ணத்தை தன்னிடம் உண்டாக்கிவிட்ட அந்த அரியவனை சில நாட்களாக தனிமையில் பார்க்க முடியாமல் போனதாலும் போர் வெற்றிக்கு பிறகு சந்திக்காததாலும் தற்போதாவது சந்தித்து விட வேண்டும் என்ற துடிப்பு உண்டாகவே இரண்டாவது களத்தில் இருந்த அவள் அபராஜிதன் இருந்த களத்திற்கு வந்து அவனது அறையை அடைந்தாள். உள்ளே அந்த மாவீரன் மரமஞ்சத்தில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்ததை அருகில் சென்று பார்த்தாள். பாவம் என அவளது தேன் அதரங்கள் முணுமுணுத்தன. போர் உடைகளை கூட களையாமல் ஓரிரு இரத்த காயங்களையும் கழுவாமல் அவன் படுத்து உறங்கிவிட்டதில் இருந்தே அவனுக்கு உண்டாகி இருந்த அளவற்ற அயற்சியை புரிந்து கொள்ள முடிந்தது. அவனது உறக்கத்தை கலைக்க அவளுக்கு மனம் இல்லை. வீரர்களை அழைத்து உடைகளை மாற்ற வைத்தாள். காயங்களை கழுவி வெந்நீரால் ஒத்தடம் கொடுத்து இதப்படுத்தினாள். அவ்வளவிற்கும் அவனது உறக்கம் கலையவே இல்லை. அதைக் கண்ட அவள் மஞ்சத்தில் அமர்ந்து கொண்டு அவனது தலையை எடுத்து தன் மடியில் வைத்துக் கொண்டாள். முன்பு மதுரை மாளிகையில் வெக்கத்துடன் நின்றிருந்த தன்னிடம், எங்கோ அமர்ந்துவிட்டு நீ மஞ்சத்தில் அமர்ந்தால் என்ன என அவன் கூறிய வார்த்தைகளை தற்போது எண்ணி சிரித்துக் கொண்டாள். மடியின் மீது கிடந்தவன் ஒரு நாள் முழுவதும் கண் விழிக்கவில்லை. மயில் நிற மங்கையும் அவன் விழிக்கவில்லையே என்பதால் அவனை மரத்தில் கிடத்திவிட்டு போய்விடவில்லை. பசியை அவன்பால் வென்று மறந்து தாங்கிக் கொண்டாள். கெட்ட சொப்பனம் ஒன்று கண்ட அபராஜிதன் கண் விழித்ததுமே தன் மீது மென்மையானதொரு பொருள் தென்படவே திடுக்கிட்டான். ஆனால் மறுக்கணம் திடுக்கிட வேண்டிய அவசியமில்லை என்பதை அறிந்து கொண்டான். பட்டை விட மென்மையான மயில் நிற மங்கையின் மடி என்பதை உணர்ந்ததுமே சற்றே புரண்டு முகத்தை அவளது மடியில் பதித்துக் கொண்டான். அவளும் அவனது செய்கையில் இருந்த உரிமையாலும் காதலாலும் பரவசமடைந்து அவனது குழல்களை கோதிவிட்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகு பழையபடி புரண்டு படுத்த அவன் கண்களை மூடாமலேயே கிடந்தான். மாற்றப்பட்டிருந்த ஆடைகளையும் கழுவப்பட்டிருந்த காயங்களையும் கவனித்தான். எல்லாம் யாருடைய வேலை என்பதையும் யூகித்துக் கொண்டான். பிறகு, ஒரு மனைவியைப் போல நடந்து கொண்டிருக்கிறாய் மங்கை என கூறினான். அவனது சொற்களை கேட்டு உள்ளுக்குள் மகிழ்ச்சியடைந்த அவள், இதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. ஆனால் மூன்றே மூன்று கலங்களை வைத்துக் கொண்டு ராட்சத கலங்களை வெற்றி கொண்டீர்களே, அதுபோல் எத்தனை பேரால் முடியும் என்றாள் இதமான குரலில். விவேகமாக செயல்பட்டால் யார் வேண்டுமானாலும் வெற்றி பெற்றுவிட முடியும். ஆனால் உன்னை போல் நடந்து கொள்ள முடியாது மங்கை என தொடர்ந்தான் அபராஜிதன். அவளோ அதை மறுத்தாள். இல்லை பிரபு, எவள் வேண்டுமானாலும் மனைவியாகி விடலாம். ஆனால் எல்லா ஆடவர்களும் மாவீரர்களாகிவிட முடியாது. மாபெரும் வெற்றிகளையும் பெற்றுவிட முடியாது. முதலில் இருந்தே என்னை உயர்த்தியும் உன்னை தாழ்த்தியுமே பேசி வருகிறாய். மதுரை நகர் மங்கையர்கள் இப்படித்தான் இருப்பார்களோ என சிரித்துக் கொண்டே வினவினான் அபராஜிதன். மதுரை நகர் பெண்கள் என்று இல்லை, பொதுவாக பெண்களே அப்படித்தான். அதோடு அதோடு பெண்ணின் மனதை கவரும் ஆடவர்கள் அவர்களை விட எல்லா வகையிலும் உயர்ந்துதான் நிற்கிறார்கள். இதை கேட்டு சிரித்த அபராஜிதன், எனக்கு தெரிந்து சம பருவத்தில் உள்ள ஆடவரும் பெண்டிரும் சந்தித்துக் கொள்ளும்போது பெண்களை புகழ்வதைத்தான் ஆடவர்கள் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இங்கே அந்த நிலை தலைகீழாக மாறிவிட்டது என்றான். அது ஏன் நான் எதை சொன்னாலும் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் என சற்று பிணக்குற்றவள் போல கூறினாள் அவள். அப்படியில்லை மங்கை. வேறு எப்படியாம்? எதுவுமே இயல்பாக நடந்தால்தான் பொருத்தமாக இருக்கும். இயல்பாக நடக்கும் விஷயங்களில் தகராறுக்கு வழியே இல்லை. நான் சொல்வது எல்லாம் தப்பு, நீங்கள் சொல்வதுதான் சரி. அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள், நான் போகிறேன் என கூறிய அவள் அவனை மடியிலிருந்து எடுத்து மஞ்சத்தில் கிடத்திவிட்டு சற்று கோபத்துடன் எழுந்தாள். அபராஜிதனும் மஞ்சத்தில் எழுந்து அமர்ந்து கொண்டு அவளை பார்த்து கடகடவென சிரித்தான். அவள் இன்னும் கோபமடைந்து, ஏன் ஏன் இப்படி சிரிக்கிறீர்கள் என சீறினாள். அழகிய பெண் அருகில் இருக்கும்போது சிரிக்காமல் அழவா முடியும்? போதும் போதும், அசடு வழிகிறது. வேறு வழி இல்லையே மங்கை. எதற்கு? அழகான பெண்களின் கோபத்திற்கு முன்னால் ஆடவர்களுக்கு அசடு வழிவதை தவிர வேறு வழி இல்லை. ஏன் வேறு மாதிரி நடந்து கொள்ள முடியாதாக்கும்? முடியாமல் என்ன சொல்லட்டுமா? சொல்லிதான் பாருங்களேன். உணர முடியும். புரிகிறதல்லவா? சந்தோஷம். அப்புறம் அவர்களுக்கு கற்பனை பிறக்கும், கவிதை வடிப்பார்கள். வானும் நிலவும் தேனும் பாலும் மலரும் மனமும் மதுவும் மானும் படாத பாடுபடும் அவர்களிடம். ஆமாம், எல்லாம் சொல்லிக் கொண்டார்கள். அட, உண்மைதான் மங்கை. தான் பிறந்ததே பெண்களுக்காகத்தான் என்பார்கள். பெண்களுக்காக எதையும் செய்வதாக சொல்வார்கள்.
அப்படியென்றால் நீங்களும் அப்படித்தானா என்றாள் மங்கை. நீ அழகிதானே, பிறகென்ன, நானும் அப்படித்தான். சரி, அப்படியானால் நான் சொல்வதை செய்யுங்கள். அதோ இருக்கிறதே, அதை எடுத்து குடியுங்களேன் பார்ப்போம். எதை? மதுவையா? இதை குடிப்பதா பெரிய விஷயம்? இதோ குடிக்கிறேன் பார் என கூறிய அபராஜிதன் அறையின் மூலையில் இருந்த மதுக்கலையம் ஒன்றை எடுத்தான். சற்றே முகர்ந்தான். பிறகு அதை கடகடவென குடிக்கவும் செய்தான். குடித்துவிட்டு வெண்ணையை குடித்துவிட்டு பார்க்கும் கள்ளப்பூனையைப் போல அவளை பார்த்து கண்களை உருட்டினான். இப்போதுதான் நீ இயல்பாக நடந்து கொள்கிறாய் மங்கை என கூறி எட்டி அவளது கரத்தை பிடித்து இழுத்தான். அவனது முரட்டு இழுப்பில் காற்றில் முடிந்த மலர்கொத்து போல அவன் மீதே வந்து விழுந்தாள் அவள். அவளை தன்னோடு அழுந்த பிடித்தான் பல்லவ இளவல். அவனது முரட்டு கைகள் அவளது அங்கத்தின் மென்மையான பகுதிகளில் பட்டு ஓடின. தடுமாற்றம் அவனிடம் உண்டாகவே அவனது பிடி இளகியது. மயில் நிற மங்கையோ அதுதான் நேரம் என அவனை விட்டு வெளியே ஓடினாள். அரை நினைவில் இருந்த அபராஜிதன் மயில் நிற மங்கை வெளியேறியதை அறியாதவனாக தள்ளாடியபடியே நடந்து அரைக்கதவை சாத்தி தாளிட்டான். இதே நேரத்தில் இரண்டாவது மரக்கலத்தில் மாவலிராயனும் இதர உபதளபதிகளும் கூடி நடைபெற்ற போரை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். போரின் வெற்றிக்கு அபராஜிதனின் அறிவு கூர்மையும் ஆற்றலுமே முக்கிய காரணம் என்பது சந்தேகமற தெரிந்ததால் அது குறித்து அனைவரும் அவனை பாராட்டிக் கொண்டார்கள். அவனுக்கு கடற்போர் பற்றி எதுவும் தெரியாது என்று கருதியிருந்த அவர்கள் தற்போது அவனை விட யாராலும் அத்தனை சிறப்பாக போரிட்டிருக்க முடியாது என வாய்விட்டு சொல்லவும் செய்தார்கள். அவர்களது பேச்சு பிறகு அடுத்ததாக மேற்கொள்ள வேண்டிய திட்டங்களை பற்றி திரும்பியது. மயிலையிலிருந்து உதவிக்கு வருவதாக இருந்த கடற்படை வந்து சேராததும் சிங்களத்தின் இரண்டாவது கடற்படை எப்போது தென்படும் என்பதும் தெரியாததால் அவர்களது அமைதியை கலைத்தன. அபராஜிதன் அசதி காரணமாக நெடும் நேரம் வரை தூங்கிவிட்டதால் அவனிடம் அதை பற்றி ஆலோசிக்க முடியவில்லை. மயில் நிற மங்கை இதற்கிடையில் அவனை சந்தித்துவிட்டு வெளியேறியதை கண்டதுமே அபராஜிதன் விரைவிலேயே அனைவரையும் சந்திப்பான் என எதிர்பார்த்த அவர்கள் ஏமாறவே செய்தார்கள். பாண்டிய நாட்டு பெண் வெளியேறி ஒரு நாள் ஓடியும் அபராஜிதன் வெளிப்படவில்லை. அறை அருகே சென்றபோது அரைக்கதவு உட்புறமாக தாளிட்டிருப்பது தெரிந்தது. இந்த நிலையில் என்ன செய்வது என தெரியாமல் மேலும் ஒரு நாள் வரை பொறுத்தார்கள். இதற்கிடையில் அவர்கள் முற்றிலும் எதிர்பாராத விபரீதம் ஒன்று விளையப் போவதற்கான ஆயத்தங்களை வானத்தில் கண்டார்கள்.
தளபதியின் உத்தரவுகள் இப்போது மிகவும் அவசியம் என்றான் ஒரு உபதளபதி. ஆமாம், தெற்கே வானத்தை பாருங்கள் என சுட்டிக்காட்டினான் மற்றொருவன். கரிய மேக மலைகள் திரள்கின்றனவே என்றான் வேறு ஒருவன். ஆமாம், காற்றும் வித்தியாசமாக வீசுகிறது. பயங்கர மழையும் சூறாவளியும் தோன்றப் போகிறது. இந்த நிலையில் எதிரியின் அபாயம் வேறு இருக்கிறதே. எதிரிக்களங்கள் இந்த பயங்கரமான சூழ்நிலையில் வந்துவிட்டால் விளைவுகளை பற்றி சொல்லவே வேண்டாம். இப்போது மயிலையிலிருந்து உதவி கப்பல்களும் வருவதாக இல்லையே. சூறாவளியினால் அவை தேக்கப்பட்டு அதே நேரத்தில் எதிரியும் வந்துவிட்டால் நம் கதி அதோ கதிதான். இப்படியாக பலரும் பேசிக்கொண்டு தளபதியின் அரைக்கதவை உடைத்து திறப்பது என தீர்மானித்து அந்த கதவை உடைக்கவும் செய்தான் மாவலிராயன். உள்ளே அபராஜிதன் இருந்த நிலை திகிலை உண்டாக்கியது. அந்த திகிலை பெரிதாக்குவது போல உலகமே அதிர்ந்தது போல பேரிடி ஒன்று வானில் ஒலித்தது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.